நீங்க முத முறையா உங்க சம்சாரத்தை பார்க்கும்போது என்ன நினைச்சீங்க?
டிராப் பண்ணிட்டு போலாம் தான் சார் வந்தேன்.
அப்படியே என்ன பிக்கப் பண்ணிட்டாரு.
பிக்கப் பண்ணிட்டாரு சார், பிக்கப் பண்ணிட்டாரு.
நல்ல அப்ப.
என்ன ஒரு தொழில் பக்தி, என்ன ஒரு தொழில் பக்தி. இந்த மாதிரி தொழிலுக்கு உத்தமமா இருக்கிற ஒவ்வொரு ஆட்டோக்காரனும் நம்ம நாட்டுல அடிக்கடி பிறக்கணும். முருகா புல்லரிக்குதுப்பா, புல்லரிக்குது.
சார் அதேதான்.
அதெல்லாம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான கேள்வி. ஆமா, நீங்க லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
தாத்தா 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 தாத்தா, ஒரே ஒரு டவுட்.
இதுக்கு மேல நீ பேசுனா
தாத்தா தாத்தா ப்ளீஸ், உங்களது வந்து உங்களது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அவர் அவரே சுட்டுப்பாரு.
லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் எனக்கு தெரியாது. ஆனா இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ண ஒண்ணே ஒன்று சொல்றேன். இனிமே நான் இந்த கெட்ட போட்டேன்னா நீ வந்து லீவ் எடுத்துரு. அதுதான் உனக்கும் உத்தமம், எனக்கும் உத்தமம்.
எனக்கு இப்படி உங்களை பார்க்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. கான்செப்ட் முடிஞ்ச உடனே பக்கத்திலேயே ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுக்கோங்க. ஓகே.